தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் திமுக எம்பி கனிமொழி சந்தித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, என்னென்ன கோரிக்கைகளுக்காக தற்போது அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திக்கிறார் எம்பி கனிமொழி? விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, இலங்கை தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவது தொடர்பான ஒரு ஆலோசனை என்பது தற்பொழுது டெல்லியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக தமிழ்நாடு அரசினுடைய பிரதிநிதிகள் சார்பாக இந்த ஒரு ஆலோசனை என்பது தற்போது டெல்லியில் நடைபெற்று வருகிறது. திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி தலைமையில் நடைபெறும் இந்த ஒரு பிரதிநிதிகள் குழுவில் மிக முக்கியமாக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பங்கேற்றார். அவர்களுடன் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய அமைப்புகள் சார்பாக ஒரு ஐந்து பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் தவிர திமுகவுடைய எம்பி ஆ ராசா மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் கட்சியினுடைய எம்பியான நவாஸ் கனி ஆகியோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார்கள். டெல்லியில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுது இந்தியாவிற்கான அந்த இலங்கை இலங்கை மற்றும் உள்ளிட்ட பிராந்தியங்களை பார்க்கும் அந்த செயலர்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரியும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டு வாரங்களில் சுமார் தொன்னூற்றுக்கும் அதிகமான தமிழ்நாட்டு மீனவர்கள் மற்றும் அவர்களுடைய நாட்டுப்படகுகள் மற்றும் விசைப்படகுகள் என்பது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டும் தடுத்து நிறுத்தப்பட்டும் உள்ளதை கண்டித்து இந்த ஒரு ஆலோசனையை அவர்கள் சந்திப்பின் பொழுது முன்னெடுத்துள்ளார்கள். மிக முக்கியமாக இந்தியா இலங்கை இடையேயான அந்த ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கமானது எடுக்க வேண்டும் எனவும், குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த ஆலோசனையின் பொழுது அவர்கள் முன்வைத்துள்ளார்கள். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட இந்தியா இலங்கை இடையேயான அந்த கூட்டு செயற்குழுவினுடைய கூட்டத்தை மீண்டும் கூட்ட வேண்டும் எனவும், டெல்லியில் வைத்து இந்தியா மற்றும் இலங்கையினுடைய மீனவ பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்துள்ளார்கள். இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் நாட்டுப்படகு மீனவர்களை தற்பொழுது இலங்கை கடற்படையினர் தாக்க தாக்குவதாகவும் அவர்களுடைய மீதான அந்த கைது நடவடிக்கை என்பது அதிகரித்துள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தற்போது இந்தியா இந்த ஆலோசனையின் பொழுது தற்பொழுது தமிழ்நாட்டு பிரதிநிதிகளானது அந்த மத்திய அமைச்சரிடம் எடுத்துரைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பல்வேறு கடிதங்கள் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் சார்பாக மத்திய அரசிற்கு எழுதப்பட்டிருக்கும் நிலையில் இந்த சந்திப்பு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக இந்தியா இலங்கை இலங்கை இடையேயான அந்த சுமூகமான உறவு என்பது இந்த மீனவர்கள் விவகாரத்தில் வெளிப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை திமுகவுடைய மக்களவை குழு தலைவர் கனிமொழி வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.